உள்ளாட்சி கிராம தின கிராம சபை கூட்ட பொருள்கள். பொருள் எண் ஒண்ணு, கிராம ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த ஊழியர்களை சிறப்பித்தல். கிராம ஊராட்சியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி சிறப்பாக சேவை புரிந்த தூய்மை காவலர்கள் உள்ளிட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கிராம சபை மூலம் பாராட்டு தெரிவித்தல். பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சியில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மகளிர் சுய உதவி குழுக்களை கௌரவித்தல். கிராம ஊராட்சியின் வளர்ச்சியில் முதுகெலும்பாக திகழும் மகளிர் சுய உதவி குழுக்களை ஊக்குவிக்கும் பொருட்டு சிறப்பாக செயல்பட்ட மகளிர் உதவி சுய உதவி குழுக்களுக்கு பாராட்டு தெரிவித்தல். வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். வடகிழக்கு பருவமழை முன்னெச்ச முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கிராம ஊராட்சிகள் மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக கீழ்கண்டவற்றை பின்பற்றும் பொருட்டு கிராம சபையில் விவ விவாதித்தல். தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களில் மழைநீர் தடைபடாமல் செல்லும் வகையில் வழி வழியேற்றுதல்.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய வாராப்பூர் கிராம ஊராட்சிக்கு கிராம சபை கூட்டத்திற்கு வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களே, கூடுதல் ஆட்சியர் அவர்களே, டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் அவர்களே மற்றும் இங்கே வருகின்ற ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் சதீஷ் அவர்களே, கவுன்சிலர் சகோதரி வெண்ணிலா பாரதி அவர்களே மற்றும் இங்கே வருகின்ற பிடிஓ, ஆர்டிஓ, டிஆர்ஓ மற்றும் தாசில்தார், அனைத்து நிலை அரசு அனைத்து துறை அரசு அதிகாரிகளை அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலாவதாக இந்த வாராப்பூர் ஊராட்சியை புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாராவது வாராப்பூர் ஊராட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்று கிராம சபை கூட்டம் நடத்த ஒப்பு ஒப்புதல் அளித்த மாவட்ட ஆட்சியருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்போதுமே பாத்தீங்கன்னா வாராப்பூர் ஊராட்சி ஒரு சிறப்பு வாய்ந்த ஊராட்சி. புதுக்கோட்டை ஒன்றியத்துல பாத்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு மூணு ஊராட்சி, பெரிய ஊராட்சியில பாத்தீங்கன்னா வாராப்பூர் ஒன்று. அதே மாதிரி கடந்த மூன்றரை வருஷத்துல மாண்பு முதலமைச்சர் ஆட்சி ஏற்ற இந்த மூன்றரை வருஷத்துல பாத்தீங்கன்னா வாராப்பூர் ஊராட்சிக்கு அதிகப்படியான நலத்திட்டங்களை நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார்கள். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் not eight ambulance இல்லாம இருந்துச்சு. ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த புது வாராப்பூர் ஊராட்சிக்கு ஒன் not eight department கொண்டாந்து பிஎஸ்சில ஒன் not eight கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, நம்ம எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு மேலப்புலவன்காடு பகுதிக்கும் சிந்தனைப்பட்டிக்கும் முப்பதாயிரம் லிட்டர் பத்தாயிரம் லிட்டர் டேங்க் கொடுத்தோம். அப்புறம் சைக்கிள் ஸ்டாண்ட் ஸ்கூலு கொடுத்தோம். இன்னொன்னு, மக்கள் நீண்ட நாள் வாராப்பூர் ஊராட்சியில மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான அந்த வாராப்பூர் உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த சட்டமன்றத்திலேயே கோரிக்கை வச்சு அதற்கான நடைமுறைகள் நடைபெற்றிருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில் வந்து வாராப்பூர் உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளியாக கண்டிப்பாக தரம் உயர்த்தப்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
அதே மாதிரி பல்வேறு திட்டங்கள், நிறைய திட்டங்கள் தலைவர் கொடுத்திருக்காரு. இருபத்தஞ்சு முப்பது திட்டங்கள், நிறைய திட்டங்கள் வாராப்பூர் பஞ்சாயத்தில் நடைபெற்றிருக்குன்னு சொன்னோம்னா நேரம் பத்தாது. ஆஹ் இன்னொன்னு குறிப்பா என்னோட கோரிக்கை பாத்தீங்கன்னா, அங்க அந்த நெம்மேலிப்பட்டிக்கு போக கேட்டிருக்காங்க. நான் கலெக்டர்டையும் சொல்லி ஒரு ஸ்பெஷல் பண்ற நெம்மேலிப்பட்டிக்கு அவர் சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், இல்லைன்னா ஒரு நெம்மேலி.
ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு, ஆன்ல தான் இருக்கு. என்னப்பா ஆன்ல தான்ப்பா இருக்கு.
மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், சேர்மன், இது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், வேற எல்லா ஆபீஷியல்ஸ், ஊராட்சி தலைவர், அனைவருக்கும் வணக்கம். இது ஆர்டி பத்தி, ஆர்டி சம்பந்தப்பட்ட இந்த இது கிராமத்துல நிறைய வேலை நடந்துங்க. லாஸ்ட் கடைசிய மூணு நாலு வருஷம் இந்த இந்த வருஷம் டோட்டல் வந்து எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ்ல நூத்தி பதினெட்டு வேலை வந்து நடந்துங்க. நூத்தி பதினேழு எட்டு வேலை தான் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வந்து லேபர் ஒர்க்ஸ் இருக்கும். அண்ட் அறுபத்தி ஆறு வந்து மெட்டீரியல் ஒர்க்ஸ் இருக்கும் லேபர். பட் பஞ்சாயத்து ஆனா இது லேபர் ஒர்க்ஸ், ஆனா இது நூறு நாள் வேலைக்கு இங்கே வந்து லேபர் வந்து ரொம்ப கம்மியா ஜென்ரேட் பண்ணுங்க. ஊராட்சி தலைவர் ஊராட்சி தலைவருக்கு நான் ஏற்கனவே பேசி இங்க ஆவரேஜ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஐம்பத்தி நாலு வந்து இங்க ஆவரேஜ். ஆனா இது தொண்ணூத்தி அஞ்சு வந்து ஃபுல்லா புதுக்கோட்டை பிளாக்ல இருக்கும். இங்க ஐம்பத்தி நாலு ஆவரேஜா இருக்கும். சோ கொஞ்சம் இதை இன்க்ரீஸ் பண்ணுங்க. Because labour இல்ல ஒரு ஒரு கிளஸ்டர் இந்த மாவட்ட இந்த இந்த கிராமத்துல டோட்டல் மொத்தம் வந்து மூணு கிளஸ்டர்ஸ் இருக்கும். பதினாறு பதினாறு குக்கிராமுக்கு மூணு கிளஸ்டர்ஸ்ல ஒரு ஒரு கிளஸ்டருக்கு பதினெட்டு வேலை இப்போ வந்து அவைலபிளா இருக்கும். பட் அவங்க தான் ஒர்க் வந்து நிறைய கம்மியா ஜென்ரேட் பண்ணாங்க. அதுக்காக வந்து அதுக்காக வந்து அவங்க இங்க மெட்டீரியல் ஒர்க்ஸ் நிறைய கொடுத்து பட் அது ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸோ தயவு செய்து நீங்க இத்தனை பேருக்கு நூறு நாள் வேணும் வேணும் நீங்க பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் பணித்தொடர் பலகர் இருக்கும் உங்க ஒரு ஒரு கிளஸ்டருக்கு பணித்தொடர் பலகர் அண்ட் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு பேசணும். நீங்க வேலை ஜென்ரேட் பண்ணுங்க. ஜாப் கார்டு சேர்த்து தான் ஃபீல்டுக்கு வரும். அப்புறம் வந்து உங்க பாக்கி வேலை தான் பாக்கி வேலை வந்து இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நிறைய வேலை வந்து இந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்துக்கு கொடுத்து பிப்டீன் ஃபைனான்ஸ்ல பிப்டீன் ஃபைனான்ஸ் பிளாக் பஞ்சாயத்துல ஏற்கனவே டோட்டல் வந்து அஞ்சு வேலை கொடுத்து அஞ்சுல ரெண்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பிப்டீன் ஃபைனான்ஸ் வில்லேஜ் பஞ்சாயத்து பதினேழு வேலை வேலை கொடுத்து பதினேழு வேலைக்கு பதினேழு வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சு அதுக்கு. அண்ட் இது ஆங்கன்வாடி சென்டர் மூணு ஆங்கன்வாடி சென்டர் கொடுத்தாச்சு, கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இனாகரேட் பண்ணியாச்சு தான். ஒரு ஸோ சிஎம் வந்து அதுக்கு இனாகரேட் பண்ணுங்க. மூணு பஞ்சாயத்து வந்து மூணு ஒரே ஒரு பாக்கி இருக்கும். இப்போ வந்து அதுக்கு கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கும். ஆனா அவங்க சொல்லி அடுத்த
ஒன்றியத்தில் வாராப்பூர் கிராம ஊராட்சியில் நடைபெறும் சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் நமது மதிப்பிற்குரிய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் அவர்களுக்கும், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும், வாராப்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், ஏடி பஞ்சாயத் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும், வாராப்பூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள், அனைத்து அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா உட்காருங்கம்மா, அப்புறம் வாங்கி உட்காருங்க.
இந்த ஊராட்சி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் குடும்பங்களை கொண்ட ஒரு ஊராட்சி.
அங்கிட்ட குறுக்க போகாது.
இந்த ஊராட்சியில வாராப்பூர் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபது குடும்பங்கள் வசிக்கின்றன.
பண்ணாது.
இந்த ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் கொண்ட ஒரு ஊராட்சியில கடந்த மூன்று ஆண்டு காலமாக கிட்டத்தட்ட நான்கரை கோடி மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்கள் நமது அரசால் மாண்பு தமிழக முதல்வர் அவர்களால் செயல்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்று இந்த நடைபெறும் ஆஹ் நிதியாண்டு கிட்டத்தட்ட மூன்றரை கோடி அளவில் நமது பணிகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இது முக்கியமா ஒரு கோரிக்கை நீங்க கேட்டிருக்கீங்க, நேரடி நெல் கொள்முதல் நிலையம் கேட்டிருக்கீங்க. அந்த நேரடி கொள் நெல் கொள்முதல் நடைமுறை அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இப்ப நாங்க நமது மாவட்டத்தில் மாண்பு முதல்வர் அவர்கள் வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அப்பொழுது வரும்போது அவரது கைகளால் இதை திறக்க வாய்ப்புகள் உள்ளது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப முக்கியமா நீங்க ரெண்டு மூணு கோரிக்கை வச்சிருக்கீங்க. நிறைய கோரிக்கை வச்சது எனக்கு பட்டா வேணும். உங்களோட டெவலப்மெண்ட், அதாவது ஊரக வளர்ச்சி துறை மூலியமாக செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு நிறைவா இருக்கிற மாதிரியும், பட்டா எனக்கு கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு ஆதங்கம் உங்களை இருக்கிற மாதிரி உங்களோட கோரிக்கை மட்டும் என்கிட்ட இருக்கு. இந்த பட்டா பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஊராட்சி, ஒரு நாலு ஊர்ல கேக்குறீங்க. ஒன்று கழனிப்பட்டி, இன்னொன்னு புதுக்கரைப்பட்டி, இன்னொன்னு மேல புலவன்காடு, இன்னொன்னு நெருஞ்சிப்பட்டி. இந்த ஊராட்சியில நீங்க எல்லாமே பட்டா கேட்டிருக்கீங்க. அந்த பட்டாவை பொறுத்த வரைக்கும் கழனிப்பட்டி அப்படின்ற இடம் வந்து காடு புறம்போக்கா இருக்கு. இந்த காடு புறம்போக்கு நம்ம பரிந்துரை செய்து இப்போ சேலத்துல இருக்க வனச்சரக அலுவலர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு பரிசீலனையில் உள்ளது. இது விரைவில் வகை மாற்றம் செய்யப்படும் அப்படின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நெருஞ்சிப்பட்டி, புதுக்கரையப்பட்டி, மேல மேலப்புலவன்காடு, இந்த மூன்று இடத்திலையும் இந்த மூன்று இடத்துலயும் உங்களுக்கு பக்கத்துல எம்எல்ஏ சார் உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க, அதனால நீங்க சந்தோஷமா இருங்க, நான் அப்பப்போ சொல்லிட்டே இருக்காரு. சோ சார், நாங்க வந்து சொல்ல மாட்டா, நான் செஞ்சு காட்டுவோம் உங்களுக்கு. அது இந்த மூன்று ஊராட்சியிலையும் உங்களுக்கு பட்டா நாங்க ரெடி பண்ணிட்டோம். அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து இப்போ மனு முதல்வர் அவர்கள் நம்மளோட மாவட்டத்துக்கு வரும்போது அவரது கையில வந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த மூணுமே கன்ஃபார்ம். அந்த சேலம் மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா போயிட்டு வனசரக அலுவலர் அவரை பார்த்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகும். பட் இந்த ஆஹ் கழனிப்பட்டியா கள்ளிப்பட்டியா கழனிப்பட்டி கழனிப்பட்டி அப்படின்ற ஊராட்சியில இருக்கிறது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். பட் இருக்க நெருஞ்சிப்பட்டி, புதுக்கயன்பட்டி, மேலப்புலவன்காடு இது எல்லாத்தையும் உடனடியாக உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற உத்தரவாதம் கொடுத்துக் கொள்கிறேன். பொதுவா ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்போது நான் ரெண்டு மூணு விஷயங்கள் பேசுவேன். ஒண்ணு கல்வி பத்தின விஷயம், இன்னொன்னு சுகாதாரம் பத்தின விஷயம். குறிப்பா பெண்களோட சுகாதாரத்தை பத்தி நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னா நம்மளோட பெண்கள் இந்த கூட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் அதிகமா இருக்கும். ஆனா பெண்கள் கூட்டத்துக்கு மட்டும் தான் வருவாங்களா, மத்த எதுவும் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி ஒன்று இருக்கும். அப்படி கிடையாது. பெண்கள் தான் வந்து பொறுமையும் சிகரமா இருப்பாங்க. என்னை சுத்தி இருக்கவங்களா ஆண்களா இருந்தாலும் நான் சொல்றது என்னன்னா, பொறுமையோடும் பெருமையோடும் இருப்பது பெண்கள் மட்டும்தான், அவர்கள் தான் இருப்பாங்க. சோ உங்களோட பெருமையும் பொறுமையும் அறிந்து கொண்ட மனு முதல்வர் அவர்கள் உங்களுக்காக கலைஞரின் ஆஹ் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த உரிமை திட்டம் உங்களுக்கு நிறைய வார்த்தை வச்சிருக்கலாம் அந்த திட்டத்தின் பேர்ல. என்ன சொல்லிருக்கலாம், உங்களுக்கு ஓல்டேஜ் பென்ஷன் சொல்லிருக்கலாம், ஓய்வூதியம் சொல்லிருக்கலாம், அப்படி எதுவுமே சொல்லல. அவங்க சொன்னது என்னன்னா உரிமை திட்டம் அப்படின்னா நம்ம எல்லாரும் வீட்டுல இருந்து நம்மளோட கணவரை பார்த்துக்கிட்டோ நம்மளோட குழந்தைகளை பார்த்துட்டோ இதையும் தாண்டி குடும்பத்துக்காக உழைச்சி சம்பாதி கொடு சம்பாதிச்சு கொடுக்கறதும் இதை வந்து மதிச்சு உங்களோட உரிமை அப்படின்னு சொல்லி நீங்க அதை வாங்கணும்னு சொல்லி கொடுத்த பணம் தான் ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் நீங்க வாங்கும் பொழுது உங்க கையில நீங்க யாரையும் எதிர்பார்க்க வேணாம், உங்களோட கணவரையோ உங்களோட மகனையோ எதிர்பார்க்க வேணாம். அந்த பணம் உங்களோட கணக்குல போகும்போது நீங்க உரிமை கொண்டாடுறீங்க, நீங்க எடுத்துக்கிறீங்க, யாரையும் சார்ந்து இருக்காம இருக்கிறீங்க. சோ இது வந்து ஒரு மிகப்பெரிய திட்டம். இந்த சில மனக்குறைகள் இருக்கிறதா நம்மளோட மதிப்பிற்குரிய எம்எல்ஏ சார் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா நிறைய பேர் கிடைக்கல அப்படின்றாங்க. இது முதல் கட்டம் போச்சு, இரண்டாவது கட்டம் ஒன்று இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்மளோட வட்ட நம்மளோட வட்டாட்சியர் அவர்கள் கண்டிப்பா வருவாங்க. வரும்பொழுது உங்கள்கிட்ட இந்த மனு பெறுவார்கள். மனு பெற்று நம்மளுக்கு ஆன்லைன்ல ஓபன் ஆகாத கம்ப்யூட்டர்ல கவர்மெண்ட்ல இருந்து ஓபன் பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களோட மனுக்குள்ள உள்ள அனுப்பி உள்ளீடு செய்து உங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்றதை முடிவு பண்ண முடியும். சோ கண்டிப்பாக தகுதி உள்ள அனைத்து பெண்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இது மட்டும் இல்லாம சரி ரைட், இது பணம் வந்தாச்சு, அதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும், பெண் குழந்தைகளை படிக்க வைக்கணும். இந்த கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வி இல்லாம நிறைய குழந்தைகள் இன்றைக்கு பாதை மாறி போறது நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இன்றைய காலகட்டத்தில். ஏன்னா எல்லா குக்கிராமத்திலயும் எது இருக்கோ இல்லையோ கையில எல்லாரும் மொபைல் வச்சிருக்கோம். அந்த மொபைல்ல எதை முக்கியமா பாக்கணுமோ அதை எல்லாரும் விட்டுருக்கோம், எதை பார்க்க கூடாதோ அதை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த தாய்மார்கள் என்ன சீரியல் கூட போன்ல பார்க்க ஆரம்பிச்சாங்க. மாடு மேய்க்க போறாங்க, ஆடு ஆடு மேய்க்க போறாங்க, காட்டுல உட்காந்து போனை கையில வச்சுட்டு சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க. மிஸ் ஆயிடுச்சா உடனே யூடியூப்ல போய் பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு டெக்னாலஜி முன்னேறி இருக்கோம். ஆனா இந்த டெக்னாலஜியை வச்சு நம்ம பின்னே பின்னோக்கி போகக்கூடாது. நம்மளோட வாழ்க்கை முன்னேற்றம் வந்து டெக்னாலஜி நம்ம சாதகமா யூஸ் பண்ணிக்கமே தவிர பாதகமா யூஸ் பண்ணவே கூடாது. குறிப்பா இளைஞர்கள் என்பவர்கள் நம்மளோட மாவட்டத்துல இந்த ட்ரக் அபியூஸ், போதை பொருள் பயன்பாடு வந்து இன்க்ரீசிங், இப்ப கொஞ்சம் ஏற்றம் அடைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. தயவு கூர்ந்த இளைஞர்களோ இளைஞர்களோ அது பக்கம் திரும்பாமல் நம்மளோட நோக்கம் வந்து படிப்பா இருக்கணும். கல்வி முடிச்சால் மட்டும்தான் நீங்க தலை நிமிர்ந்து உயர்ந்து நிற்க முடியும். உங்களோட ஒரு ஜெனரேஷன் மாறணும் அப்படின்னா நீங்க படிச்சா மட்டும்தான் உங்களோட ஜெனரேஷன் மாற முடியும். இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா நான் படிச்சதுனால, எங்க அப்பா படிச்சனால நான் இங்க வந்து நான் சும்மா வந்து உட்கார முடியாது. வந்து உட்கார்ந்து படிக்கணும். நம்மளோட மதிப்பிற்குரிய மாவட்ட ஆஹ் கூடுதல் ஆட்சியரும் சரி, நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மருத்துவத்துறையை படிச்சு முடிச்சுட்டு தான் அவர் வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. நம்மளோட கூடுதல் ஆட்சியர் ஐஏஎஸ் அதிகாரியா இருக்காரு. எங்க வந்து காஷ்மீர்ல இருந்து படிச்சு, காஷ்மீர் அப்படின்னு நம்மளுக்கு வந்து கண்கொள்ளா அதை பார்த்தே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து படிச்சு முடிச்சு இன்றைக்கு சேவை செய்ய வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் அப்படின்றது தென்கோடியில இருக்கிற ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த கல்வி. கல்வின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது மட்டும் நம்ம முன்னேற முடியும், நம்மளோட வாழ்க்கை தரம் முன்னேறும், நம்மளோட பார்வை முன்னேறும். ஸோ தயவு கூர்ந்து பெண்கள் மட்டும் இல்லாம இந்த முன் வரிசையில் இருக்கும் குட்டி குட்டி பசங்களும் சரி, இளைஞர்களும் சரி, கல்வியை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கொண்டு தயவு செய்து படிங்க. விளையாட்டு தரமா இருந்தாருங்க, விளையாட்டு முக்கியம், கல்வியும் முக்கியம் அப்படின்னு தெரிவிச்சுக் கொள்கிறேன். இது மட்டும் இல்லாம பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இன்றைய தேதிக்கு நம்மளோட உணவு பழக்க வழக்க முறைகள் நிறைய மாறிவிட்டதுனால புற்றுநோய் அதிகமா இருக்குது. பெண்களுக்கு ரெண்டு வகை புற்றுநோய் அதிகமா தாக்குது. ஒண்ணு வந்து மார்பக புற்றுநோய், இன்னொன்னு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோயும் அதிக அளவில் தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் எங்குமே காணப்படுகின்றது. அதற்காக நம்மளோட தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்மளோட மருத்துவத்துறை மூலியமாக இங்க வந்து உங்களோட கிராமத்தில் சில மெடிக்கல் கேம்ப்ஸ் நடைபெ நடைமுறைப்படுத்தி உங்களோட கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்கா அல்லது மார்பக புற்றுநோய் இருக்கா அப்படின்னு சுய பரிசோதனை செய்யறதுக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களும் பரிசோதனை செஞ்சு உங்களுக்கு சொல்றாங்க. இல்ல நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, ஒரு வெட்கப்படுறோம், ஒரு அச்சப்படுறோம், இதெல்லாம் இப்ப சொல்லணுமா காட்டணுமா, இது நம்மளுக்கு எதாவது ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லார் மனசுலயும் இருக்கு. தயவுசெய்து அதை வச்சுக்காதீங்க. கேன்சர் அப்படின்றது கியூரபிள் டிசீஸ், அதை கண்டிப்பா குணப்படுத்த முடியும். எப்போ அப்படின்னம்னா முதலே நமக்கு நெரிச்சிட்டோம் அப்படின்னா, முதல் ஸ்டேஜ்ல இருக்கும் கண்டறிச்சிட்டோம்னா கண்டிப்பா நம்மளால கியூர் பண்ண முடியும். நம்ம அதை வந்து கேர்லெஸ்ஸா விட்டு அது ஒரு பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னம்னா அது கடைசி ஸ்டேஜ்ல போயிட்டு அது கியூர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை நம்ம விடாமல் முதல் ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கேம்ப்ஸ் வரும்போது தயவுசெய்து உங்களோட பரிசோதனை செஞ்சுக்கோங்க. குறிப்பாக நாற்பது வயதை தாண்டிய பெண்கள் அனைவரும் இந்த பரிசோதனையை செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் இது மட்டுமல்லாமல் நம்மளுக்கு நிறைய திட்டங்கள் மாண்பு முதல்வர் அவர்கள் கொடுத்திருக்காங்க. பெண்களுக்காக, பெண் குழந்தைகளுக்காக ஆஹ் ஆஹ் ஆண் குழந்தைகளுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டமும், பெண் குழந்தைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து, அதாவது ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் குழந்தைங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் போகலாம், அதாவது காலேஜ் போகும்போது ஆஹ் அம்மாவோ அப்பாவோ கஷ்டப்பட்டு பணம் கொடுத்து கட்ட வேணாம், அவங்களே கட்டிக்கிட்டோம், அவங்களோட நோட்டு புத்தகம் எல்லாம் அவங்களே வாங்கி கொள்ளட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு பெண் குழந்தையா இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு காலேஜ் படிக்கும் போதோ அல்லது வந்துட்டு பாலிடெக்னிக் போகும்போது அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்துருது. அது மட்டும் இல்லாம பாலிடெக்னிக் போனாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு ஸ்டைபண்டா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வருது. ஸோ மொத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு மாசம் கிடைக்குது. இது ஒரு பெரிய விஷயம். ஸோ தயவு கூர்ந்து மக்கள் அனைவரும் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடம் அனுப்புங்கள் அப்படின்றத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே விட முக்கியமா நம்மளோட பஞ்சாயத்து செக்ரட்டரி ஒண்ணு சொன்னாங்க, இந்த ஊராட்சியில ஓப்பன் டெஃபிகேஷன், அதாவது ஆஹ் மல கழித்தல் வந்து வெளியில் பண்ணாமல் நம்ம டாய்லெட்ஸ் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான கருத்தா இருக்கு. அது இருந்தால் மட்டும்தான் நம்ம சுகாதாரமா இருக்க முடியும். ஸோ குழந்தைகள் இருந்து பெரியவர்களை அனைவரும் டாய்லெட்டை யூஸ் பண்ணுங்க, வெளியில் மலம் கழிக்காதீர்கள். அது இப்ப குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மழைக்காலம் வந்துருச்சு, நம்மளுக்கு டெங்கு வந்து இப்ப கொஞ்சம் அதிகமா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. ஸோ அனைவரும் சுடு தண்ணி தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு தண்ணி வரும்போது அது மூடி வைங்க, கொசு புழக்கம் அதுல வந்து முட்டையிடாமல் பார்த்துக் கொள்ளுங்க.